So இது இது வரைக்கும் ஐயாயிரத்தி முந்நூற்றி ஏழு, இப்போ ஒரு நானூறு, ஐயாயிரத்தி எழுநூற்றி ஏழு, பத்தாயிரத்துக்கு இன்னொரு நாலாயிரம் தேவைப்படுது. அது செய்கிறாங்கன்னு தெரியாது. இதுக்கப்புறம் அவங்க செய்கிறது கஷ்டம்தான். இருந்தாலும் இந்த காலி பணியிடங்கள் வந்து தொடர்ந்து தொடர்ச்சியாக நான்கு மாதங்களாக ஐந்து மாதங்களாக அழுத்தம் கொடுத்த காரணத்தினால் காலி பணியிடங்கள் அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. டிஎன்பிஎஸ்சி வரலாற்றில் முதல் முறையாக ஜீரோ என்ற வேகன்சி சேர்த்திருக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா பூஜ்ஜியம் அப்படிங்கிற இருக்கக்கூடிய ஒரு காலி பணியிடம் டிஎன்பிஎஸ்சி வரலாற்றில் முதன் முதலில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. Very very good. அனைவருக்கும் வணக்கம். குரூப் ஃபோர் காலி பணியிடங்கள் அதிகரிப்பு, டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட அதிரடி. அதாவது வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி வந்து ஒரு நானூறு பணியிடங்கள் அதிகரிச்சிருக்கிறாங்க. உண்மையிலே இது வரவேற்கத்தக்கது. பட் என்னென்னா இந்த இதுக்கு முன்னர் நடைபெற்ற ஜூனியர் அசிஸ்டன்ட், விஏஓ இந்த மாதிரி வேகன்சி அதிகப்படுத்தியிருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இப்போ அதிகப்படுத்துறது எல்லாமே டைப்பிஸ்ட், ஸ்டெனோ டைப்பிஸ்ட் தான். இருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் ஒரு வேலை வாய்ப்பு. ஏன்னா டைப்பிங் படித்தவங்க காம்படிஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்காக ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது இது வரைக்கும் ஐயாயிரத்தி முந்நூற்றி ஏழு, இப்போ ஒரு நானூறு, ஐயாயிரத்தி எழுநூற்றி ஏழு, பத்தாயிரத்துக்கு இன்னொரு நாலாயிரம் தேவைப்படுது. அது செய்கிறாங்கன்னு தெரியாது. இதுக்கப்புறம் அவங்க செய்கிறது கஷ்டம்தான். இருந்தாலும் இந்த காலி பணியிடங்கள் வந்து தொடர்ந்து தொடர்ச்சியாக நான்கு மாதங்களாக ஐந்து மாதங்களாக அழுத்தம் கொடுத்த காரணத்தினால் காலி பணியிடங்கள் அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ இதற்காக வந்து தொடர்ந்து இந்த களத்தில் வந்து குரல் கொடுத்த பல பயிற்சி மையங்கள், கூட்டமைப்புகள், கூட்டமைப்பின் தலைவர் திரு பாஷா அவர்கள், அப்புறம் ரேடியன் ராஜபூதி சார், ராய் சார், அப்புறமா வந்து அவர் நம்ம சாய்ஸ் அகாடமி கிறிஸ்டோஃபா, அப்புறம் நம்ம திருவண்ணாமலை சார் வந்தார், விவி டிஎன்பிஎஸ்சி, உமா டிஎன்பிஎஸ்சி, துரோணா அகாடமி, நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்கெல்லாம் நேரில் வந்து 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 நம்ம என்ஆர் ஐஏஎஸ் அகாடமி அவங்க எல்லாமே நேரில் வந்து ஒரு போராட்டம் நடத்தி நிறைய விஷயங்கள் குரூப் ஃபோருக்காக பண்ணாங்க. நேரில் வர முடியாமல் நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. நேரில் வர முடியாமல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. நாம் தமிழர் கட்சி திரு சீமான் அவர்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து பேசினார். ஸோ ஒட்டுமொத்தமாக பலர் வந்து குரல் கொடுத்தாங்க. அதன் ஒரு விளைவாக வந்து இந்த காலி பணியிடங்கள் வந்து இன்றைக்கி அதிகரிச்சிருக்கிறாங்க. ஸோ குரல் கொடுத்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் இது போன்று காலி பணியை அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தேர்வுகளுடைய எண்ணம். அப்படி இல்லை அப்படின்னா தேர்தல் அறிவிப்பதற்கு முன்னால் காலி பணியிடங்களை அதிகமாக அறிவித்து தேர்வு நடத்துவதற்குண்டான அறிவிப்பாணையை வெளியிட வேண்டும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய இந்த சங்கங்கள், அரசு ஊழியர் சங்கம், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம், அவங்க கூட இன்றைக்கி வந்தாங்க. டிசம்பர் பத்தொன்பது போராட்டம் நடத்துறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாரோட எண்ணங்கள் இதுதான். எந்தெந்த காலி பணியிடங்கள் அதிகரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது பார்ப்போம். இன்று பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு junior assistant cum typist Tamil Nadu institute of labour ஸ்டடீஸில் ரெண்டு வேகன்சி, அப்புறம் ஸ்டெனோ டைப்பிஸ்ட் கிரேட் எயிட்டில் வந்து பார்த்திங்கன்னா urban land ceiling, urban land tax, principal district judge Chengalpattu, அப்புறம் திருவள்ளூர் நாமக்கல் ஜட்ஜ் ஆஃபீஸ், அப்புறம் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் ஒரு பதினேழு ஸ்டெனோ டைப்பிஸ்டில், டைப்பிஸ்டில் வந்து பார்த்திங்கன்னா முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனில் ஒரு அஞ்சு, Steno typist M G R Jayalalithaa fisheries university zero ஜீரோங்கிற vacancy add பண்ணியிருக்கிறாங்க புதுசாக. டிஎன்பிஎஸ்சி வரலாற்றில் முதல் முறையாக ஜீரோ என்ற வேகன்சி சேர்த்திருக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா பூஜ்ஜியம் அப்படிங்கிற இருக்கக்கூடிய ஒரு காலி பணியிடம் டிஎன்பிஎஸ்சி வரலாற்றில் முதன் முதலில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. Very very good. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் பிரின்சிபல் ஜட்ஜ் செங்கல்பட்டில் ஒரு பன்னிரெண்டு வேகன்சி. எல்லாம் லெவல் எயிட் சிபிஎஸ் லெவல் எயிட்டுங்கிறது கொஞ்சம் அதிகமான சேலரி தான். ஓகே, வாழ்த்துக்கள் இதை எடுக்கிறவங்களுக்கு. ஓகே, எத்தனை வேகன்சி கூட்டினாலும் ஜென்ரல் அப்படி நம்ம வரும்பொழுது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுதான் அந்த டிபார்ட்மெண்ட். இது வந்து நம்முடைய உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்க சொல்கிறேன். டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லையுமே இருக்கும். Tamil Nadu electricity regulatory commission, electricity regulatory கமிஷனில் personal assistant பன்னிரெண்டு வேகன்சி மூவாயிரத்தி அறநூற்றி எண்பது. அப்புறம் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி ஏற்கனவே சொன்னோம், அறுபதாயிரம் சம்பளம். அறுபதாயிரம் சம்பளம் வாங்குறதுக்கு ரெடியாக இருந்துக்கோங்க. அறுபதாயிரம் சம்பளம் வாங்குறதுக்கு ரெடியாக இருந்துக்கோங்க. எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு போஸ்ட் கோடில் ஞாபகம் வச்சுக்கோங்க, மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. Forest guard with driving licence, forester watcher, forest watcher. So இனிமேல் வரக்கூடிய அந்த ஃபாரஸ்ட், ஆமாம், அது ரொம்ப முக்கியமானது தான். அவங்க வந்து நம்ம வந்து டைப்பிஸ்ட், ஸ்டெனோ டைப்பிஸ்ட், அந்த அது அது போக ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட் வாட்சர்லாம் வந்து புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக வந்து forest guard with driving licence எல்லாமே டோட்டலாக ஒரு இருபத்தி மூணு. அப்புறம் ஃபாரஸ்ட் வாட்சரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக ஒரு எழுபத்தி ஒன்று. அண்டு ஃபாரஸ்ட் வாட்சர் ட்ரைபல் யூத்தில் வந்து ஒரு இருபத்தி நாலு. ஸோ ஒட்டுமொத்தமாக நானூறு வேகன்சி அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு நியூஸில் பார்த்தோம். Forest, forest watcher, forest guard with driving li driving licence. So எல்லாமே எங்கள் ஃபாரஸ்ட் கார்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அவுட்ஸ்டாண்டிங் ஸ்போர்ட்ஸ் பர்சன், விளையாட்டு வீரர்களுக்கு உண்டான ஒரு முக்கியமான ஒரு வேலை வாய்ப்புங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் அப்புறமா வந்து ஃபாரஸ்ட் வாட்சர் ட்ரைபல் யூத் ஒரு ஒன்பது வேகன்சி. ஃபாரஸ்ட் வாட்சர் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டு டிரைவிங் லைசன்ஸ் ஒரு பதினாலு, ஃபாரஸ்ட் கார்டு ஒரு பதினெட்டு, பர்சனல் அசிஸ்டண்ட் பதிமூணு. ஓகே, ஸோ ஒட்டு மொத்தமாக வந்து ஒரு நானூறு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. டைப்பிங் இல்லை சார், என்கிட்ட டைப்பிங் தெரியாது, எனக்கு டைப்பிங் கிடையாது அப்படின்னு இருந்தாலும் பரவாயில்ல. இந்த ஃபாரஸ்ட் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிளாக இருக்கிறவங்களுக்கு வேகன்சி அதிகமாக இருக்கிறது. இது போன்று வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி பல அதிர்ச்சி வைத்தியங்களை, இன்ப வைத்தியங்களை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கலாம். நன்றி.